வணக்கம் நண்பர்களே. சுனாமி இந்த பேரை கேட்டாலே நம்மளுக்கெல்லாம் தூக்கமே வராது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்தோனேஷியா நாட்டில் ஏற்பட்ட நிலநடுக்கம், அந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து எழுந்த கடல் பேரலை. ஜப்பானிய சொல் சு அப்படின்னா துறைமுகம், நாமி அப்படின்னா அலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடல் பேரலை அல்லது ஆழி பேரலையில் கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள், இந்த பக்கம் இலங்கை, தமிழ்நாடு, இப்படி வந்து பல லட்சம் மக்கள் உயிரிழந்து போனாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் வந்து இறந்து போனாங்க. அப்போ தான் நமக்கெல்லாம் உலகத்தோட நமக்கு வந்து இந்த சுனாமி அப்படின்றது வந்து தெரியும். ஆனால் அந்த சுனாமி நூற்றி இருபத்தி ரெண்டு வருஷத்தில் முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். அதிர்ச்சியாக இருக்கா? உண்மையாகவே அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆச்சரியமாக இருக்கா? ஆமாம், ஆச்சரியமாக தான் இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, கர்நாடகாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று காலகட்டத்தில் நவம்பர் மாதத்தில் தொடர் மழை, பேய் மழை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு மழை. அந்த மழையில் வந்து தொடர்ச்சியான அந்த கர்நாடகா மாநிலத்தில் இருந்த ஏரிகள், அணைகள் நிரம்பி வெள்ளம் போகுது, காட்டாற்று வெள்ளமாக பெருகெடுத்து ஓடி வருது. அப்படியான ஒரு சூழலில் அப்போது சேலம் மாவட்டத்தில் நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டம் இருந்தது. அந்த திருப்பத்தூர் மாவட்டத்தோட வாணியம்பாடி பாலாற்று பகுதியில் வந்து மக்கள் குடியிருக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போது விவசாய கூலிகள், விவசாயிகள் இவங்களெல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்க எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அன்னைக்கு இரவு நிம்மதியாக படுத்து உறங்குறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு தெரியாது. இயற்கைக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படியான ஒரு சூழலில் அந்த பாலாற்றில் காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு அடித்து தோசை பண்ணுது. கண்ணில் பட்ட எல்லாத்தையுமே வீடு, மரம், கால்நடைகள் அப்படியே இழுத்துட்டு வந்துனே இருக்குது. அதோட தொடர்ச்சியாக தான் அன்னைக்கு இரவு சரியாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நவம்பர் பன்னிரெண்டு, அதாவது வந்து பதினோராம் தேதி இரவு ஒரு அந்த வெள்ளத்தில் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா இரநூறு பொதுமக்கள், பல்லாயிரக்கணக்கான கால்நடைகள் வந்து அடிச்சிட்டு போகுது. இது வந்து வாணியம்பாடியில் மட்டும்தான். ஒருவேளை அந்த கர்நாடகாவில் தொடங்கி தொடர்ச்சியாக நம்முடைய கடலில் கலக்கிற வரைக்குமான அந்த நிகழ்வுகள் எவ்வளோ நடந்திருக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. இதுவும் ஒரு சுனாமி தான். அப்படியான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை பற்றி என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, அன்னைக்கு இருந்த ஆங்கிலேய அரசு, அமெரிக்கா, இங்கிலாந்து, இன்னும் சில நாடுகளில் இருக்கிற அத்தனை செய்தித்தாள்களுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது செய்தித்தாள்கள், ஆங்கில செய்தித்தாள்கள் எல்லாம் இந்த வாணியம்பாடியோட பாலாற்று பெருவெள்ளத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதற்குரிய ஆவணங்கள் எல்லாம் வந்து பாலாறு பாதுகாப்பு கூட்டு இயக்கத்தின் மூலமாக கண்டறியப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டு வருகிறது. அதோட தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் பாலாறு பாதுகாப்பு கூட்டு இயக்கம் அந்த நாளை ஒரு நினைவு நாளாக நினைவேந்தல் நிகழ்வை நடத்துகிறார்கள். இந்த ஆண்டும் நம்முடைய வாணியம்பாடி வாரசந்தை அருகில் இருக்கிற பாலாற்றங்கரையில் ஆங்கிலேயர் வகித்த அந்த நினைவு சதுக்கத்தில் வந்து இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வு நடைபெற இருக்க போகுது. இந்த நிகழ்வில் இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட தொண்டு நிறுவனங்கள், விவசாய அமைப்புகள், பல்வேறு கட்சிகள் என்று வருகை தந்து அந்த நினைவேந்தல் நிகழ்வில் வந்து கலந்துக்க போகிறாங்க. எனவே நம்முடைய பாலாற்றை பாதுகாக்கவும் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கவும் நாம் இதை நினைவு கூறுவது என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. எனவே வருகின்ற பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலை எட்டு மணி அளவில் வாணியம்பாடி பாலாற்றங்கரையில் நடைபெறும் இந்த நினைவேந்தல் நிகழ்விற்கு உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு அழைக்கிறோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக வருக வருக, இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்க என்று அன்போடு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுவது நம் மக்களின் குரல் பொம்மிகுப்பம் ராதாகிருஷ்ணன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். வணக்கம்.